Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஓகே, ஆடியன்ஸ் போல் கொஷின் கேட்கப்பட்டிருந்தது என்ன அப்படின்னா, பெண்களில் இவர்களெல்லாம் நம்பிக்கையானவர்கள் அப்படின்ற மாதிரி ட்ரஸ்ட் பேஸ் பண்ணி பெண்களுக்கு ரேங்கிங் கொடுக்கணும் ஆண்கள். ஸோ இதில் வந்து இந்த டிஸ்கஷன் பசங்களுக்குள்ள எல்லாரும் டீம் டிஸ்கஷன் பண்ணி செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசப்பட்டது. ஸோ இதை ஃபர்ஸ்ட்டு நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளேஸ் யாருக்கு போச்சு அப்படின்னா அன்ஷிதாக்கு. ஸோ இதை ஆரம்பிச்சது நம்ம முத்துக்குமரன் தான். முத்துக்குமரன் தான் எடுத்ததுமே ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னா அன்ஷி தான் அப்படின்னு சொன்னார். அண்ட் எல்லாரும் ஓரளவுக்கு ஓகேன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அன்ஷிதாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போதுமே வந்து அந்த சமைக்கிறது பரிமாறுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப பாண்டிங்காக இருப்பாங்க. நீங்கள் எல்லா சீசன்லையுமே கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிச்சன் டீமில் யார் நல்லா சமைக்கிறாங்களோ அவங்கள எப்போதுமே வந்து ஒரு அன்னபூர்ணி ரேஞ்சுக்கு மற்ற கண்டஸ்டன்ஸ் பார்ப்பாங்க. ஏன்னா லிட்ரலி கொஞ்சம் பேருக்குலாம் சமையல் சரியாக தெரியாமல் இருக்கும். ஸோ சமைக்கிறவங்கள பார்க்கும்போது வாவ் அப்படின்னு தான் எப்போதுமே பார்ப்பாங்க. அதே மாதிரி அன்ஷிதாவும் நல்லா சமைக்கிறதாகட்டும், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுறது அதெல்லாம் ஓகே தான். அண்டு ட்ரஸ்ட் பண்ணலாம் அன்ஷிதாவை. நீங்கள் நம்பி ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா ஆப்வியஸாக அவங்க வெளியே யார்கிட்டையும் போய் சொல்லி கொடுக்குறது, இங்கே ஒன்று பேசி அங்கே ஒன்று பேசுகிறது, இல்லை போட்டு கொடுக்குறது, அதை வச்சு கேம் ஆடுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பட் டக்குன்னு ஒரு கண்மூடித்தனமான கோபம் வந்துடும், அதில் வேர்ட்ஸ் விட்டுருவாங்க. அது ஒன்று தான் எனக்கு அன்ஷிதாக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும். பட் அன்ஷிதாக்கு தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுத்தாங்க. அண்ட் செகண்ட் பிளேஸ்க்கு பவித்ராவை செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா பவித்ரா எல்லாருக்கிட்டையும் ஒரு லிமிட்டோட பழகினாலும் ரொம்ப நல்ல பொண்ணு, இவளை நம்பி நம்ம ஒரு விஷயம் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பவித்ராவை செலக்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த செகண்ட் பிளேஸ்க்கு நம்ம முத்துக்குமரன் சொன்னது தான் எனக்கு செம்ம ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா முத்துக்குமரன் செகண்ட் பிளேஸ்க்கு சாச்சனாவை சொன்னார். முத்துக்குமரன் இந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக சாச்சனாவை நம்புறாரா அப்படின்னு தான். ஏன்னா சாச்சனா திடீர்னு ஒரு நாள் அண்ணன் வாங்க, அப்புறம் முத்துக்குமரன் இப்படிலாம் பண்ணுறான், முத்துக்குமரனுக்கெல்லாம் போயிட்டு கோல்டு மெடல் எப்படி கொடுத்தாங்க, அவன் என்ன பண்ணான், எனக்கு கிடைக்கலனா கூட பரவாயில்ல, அவனுக்கே கிடச்சிச்சு அப்படின்னு அவர் விஷால் கிட்ட வந்து முத்துக்குமரனை பற்றி பேசியிருக்காங்க. பின்னாடி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அன்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். முத்துக்குமரனுக்காக நிறைய இடங்களில் பேசியிருக்காங்க. லைக் கேர்ள்ஸ் டீமில் வந்து சொல்லுவாங்க, நம்ம வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது தான் முத்து எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, ஆனால் அந்த டீமில் போய் பார்த்தா தெரியும் முத்துன்னு அப்படி யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலை அப்படின்னு ஒரு சில இடங்களில் சாச்சனா பேசியிருக்காங்க. ஆனால் ஒரு நம்பிக்கைக்குரிய நபராக சாச்சனாவான்னு கேட்டால் அது கஷ்டம் தான். நீங்கள் ஒரு விஷயத்த சொல்லி சாச்சமா இதை சொல்லாத அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் அவங்க மண்டைக்குள்ள ஐயோ இது யார்கிட்ட சொல்லணும் யார்கிட்ட சொல்லணும் அப்படியே ஏதோ ஒரு கேப்பில் போட்டு விட்டுருவாங்க. ஸோ முத்து அந்த அளவுக்கு நம்புறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா முத்து செகண்ட் பிளேஸில் சாச்சனாக்காக டிஃபெண்ட் பண்ணார். பட் ரெண்டே ஓட்டு தான், முத்துக்குமரன் அண்ட் ராணவ் ரெண்டு பேரும் மட்டும்தான் சாச்சனா பேரை சொன்னாங்க. மற்றவங்க எல்லாரும் இல்லை சாச்சனா இல்லை அப்படின்ட்டாங்க. என்னதான் அங்கே அருண் விஷால் அப்படின்னு அவங்க அண்ணன் ஒன்னேன்னு பேசினாலும் வேறு எவனுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலை. ஸோ செகண்ட் பிளேஸில் பவித்ரா செலக்ட் பண்ணப்பட்டாங்க. அண்ட் தேர்ட் பிளேஸ்லேயும் முத்துக்குமரன் மறுபடியும் சாச்சனாக்காக கை தூக்குறார், நான் சாச்சனாக்கு ஓட் பண்ணுறேன் அப்படின்னு. ஸோ தேர்ட் பிளேஸ்லேயும் அவங்களுக்கு யாரும் ஓட் பண்ணலை. பட் தர்ஷிகாவுக்கு தான் தேர்ட் ரேங்க் கொடுக்கப்பட்டது. எஸ், தர்ஷிகாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க இனிஷியல் டேஸில் அவங்களோட கேம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பர்சனலி அவங்க கேம் பிடிக்கும், அவங்க பாயிண்ட்ஸ் ரொம்ப தெளிவாக வைப்பாங்க. பட் ஒரு சில இடங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ட் ஆனாங்க. சும்மா எல்லாத்துலேயும் மேல் ஈகோன்னு சொல்லி பசங்களை கார்னர் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் ஒரு பாயிண்ட்ல இப்போ காணாமல் போயிட்டாங்க. விஷால் கூட சேர்ந்ததுலேருந்து விஷு விஷுன்னு அப்படியே ஒரு லவ் ட்ராக் போனாங்க. பட் இன்னைக்கு அந்த லவ் ட்ராக் முடிஞ்சிருச்சு. ஏன்னா ஜாக்லின் கூப்பிட்டு என்ன விஷால் நீ வந்துட்டு அவளை லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது இல்லையே, எங்கள் அம்மா சத்தியமாக இல்லையே அப்படின்னு ப்ராமிஸ்லாம் பண்ணி விஷால் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அது தர்ஷிகாவுக்கு ரொம்ப பெரிய வருத்தம். நம்ம அவனை என்ன ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருக்கோம், ஏன்னா நைட்டு கூட சொல்லிட்டு இருக்காங்க, ஐயோ எங்கள் அம்மாலாம் வீட்டுக்கு வருவாங்களே, தர்ஷிகா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஃபேமிலி ரவுண்டில் அவங்க அம்மா வரும்போது எங்கள் அம்மா என்ன நினைப்பாங்க, எங்கள் அம்மாட்ட நான் சொன்னால் எங்கள் அம்மா புரிஞ்சுக்குவாங்க, அந்த ரேஞ்சுக்கு தர்ஷிகா பிளான் பண்ணிட்டாங்க. ஆனால் இவன் ஒரு கேடுகெட்ட பிளே பாய்ன்றது அவங்களுக்கு தெரியல. பட் ஒரு பாயிண்ட்ல அவனே வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் மாற்றி மாற்றி பேசுகிறான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம கிட்ட லவ் பண்ணுற மாதிரி ஃப்ளட் பண்ணுறான், மற்றவங்க கிட்ட இல்லைன்னு சொல்கிறான். ஸோ நம்ம இதுக்கு மேலே ஹர்ட் ஆக வேண்டாம் அப்படின்னு தர்ஷிகா இனி கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களா இல்லை மறுபடியும் ஏதாவது பேச்சப் ஒர்க் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. பட் ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான பர்சன்னா தர்ஷிகா கண்டிப்பாக சொல்லலாம். அண்ட் ஃபோர்த் பிளேஸில் சாச்சனாவை மறுபடியும் நம்ம முத்துக்குமரன் கொண்டு வந்ததுனால வேறு அண்ணனுங்கெல்லாம் வழியே இல்லாமல் அது அருண், விஷால் அப்படின்னு எல்லாரும் எஸ் சாச்சனா வந்து எஸ் செல்லக்குட்டி சாச்சனா, நம்ம என்ன சொன்னாலும் நம்ம அவளை நம்பலான்ற ரேஞ்சுக்கு சாச்சனாக்கு ஃபோர்த் பிளேஸ் கொடுத்தாங்க. அண்ட் ஃபிஃப்த் பிளேஸ்க்கு ஆனந்தியை சொன்னாங்க. இந்த ஆனந்தியை செகண்ட் பிளேஸ்லேருந்தே சத்யா, சிவா இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆனந்தி வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பொண்ணு. அட் the same time அவங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுவாங்க, அவங்கள வந்து நமக்கும் நல்லது நிறைய சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து செகண்ட் பிளேஸ்க்கு வேணும் அப்படின்லாம் சத்யா டிஃபெண்ட் பண்ணி பார்த்தாரு. பட் ஆனந்திக்கு ஃபிஃப்த் பிளேஸ் கொடுக்கப்பட்டது. சிக்ஸ்த் பிளேஸில் ஜாக்லின். ஸோ ஜாக்லின் அப்படின்றவங்க வந்துட்டு நல்லதோ கெட்டதோ எல்லா இடத்துலையும் ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அதாவது இதுக்கு மேலே வர்றது எல்லாமே வேறு வழி இல்லாமல் ரேங்க் கொடுக்குற மாதிரி Jacqueline sixth place and Soundarya seventh place கொடுக்கப்பட்டது. எயித்து பிளேஸில் தான் மஞ்சரி. அதாவது சௌந்தர்யாவுக்கு செவன்த் பிளேஸ் கொடுக்கும்போது நம்ம சௌந்தர்யாலாம் எனக்கெல்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கணும், சரி போய் தொலைங்கடா அப்படின்ட்டாங்க. ஆனால் மஞ்சரி அந்த செகண்ட்லாம் அப்படியே அழுகிற மாதிரி உட்காந்துருந்தாங்க. நான் நம்பிக்கை இல்லாதவளா, என்னை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டானுங்களே அப்படின்ட்டு. ஸோ பசங்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் வைல்ட் கார்டில் வந்திருக்கீங்க, வந்ததுமே நிறைய பிரச்சனைகள் தான், ஸோ அந்த ஒரு புரிதல் இல்லாதனால உங்களுக்கு 8th rank அப்படின்னாங்க. பட் முத்துக்குமரன் ஒரு மேட்ரு சொன்னார். அதாவது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் வத வத வதன்னு வந்ததுமே யாரா இவனுங்க நான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் மஞ்சரியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் உள்ளே வராங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது நல்லா இருந்தா இப்போ உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி என்ன ஒரு லுக் விட்டா. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, அவள் என்னதான் நமக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் இங்கே எல்லாரையும் எப்படி ஒரு கண்டஸ்டண்ட்டாக பார்க்குறோமோ அப்படிதான் ஈக்குவலாக அவளையும் கண்டஸ்டண்ட்டாக பார்க்கணுமே தவிர இந்த ஃப்ரெண்ட்ஷிப்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது, அவளை நம்பக்கூடாது, இந்த கேமில் நம்பக்கூடாதுன்னு முடிவு பண்ண. பி கேர்ஃபுல் பாய்ஸ் அப்படின்னு பாய்ஸ்க்கும் ஒரு அலர்ட் கொடுத்தாரு. ஸோ பர்சனலி மஞ்சரி பயங்கர ஹர்ட் ஆயிட்டாங்க. அது மஞ்சரி நிறைய விஷயங்களை பர்சனலாக எடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு கேமில்னா கூடமே அவங்க அதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன விஷயம், இப்போ இந்த டாஸ்க் விளையாடுறாங்க ராஜாராணி டாஸ்கில், நீங்கள் ஏன் எங்களை திருடிட்டீங்கன்னு கேட்டால் கூட திருடிட்டேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு வராங்க. ஸோ மஞ்சரி மேலே பசங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடையாது. வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, நான் வந்து எல்லாத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுறாங்க. அவங்க பாயிண்ட் வேலிடாக வைக்கிறாங்க, ஆனால் இரிட்டேட்டிங்காக இருக்குது அவங்க பேசுகிற விதம், ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் 8th place அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. பட் என்னோட ஒப்பீனியனில் நான் ஒரு ரேங்கிங் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா என்னோட புரிதலில் நான் இவ்வளோ நாள் பார்த்ததில் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பவித்ரா. ஸோ பவித்ரா நான் சொன்ன மாதிரி தான் யார்கிட்டையும் அவ்வளோ பேச மாட்டாங்கனாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை நம்பி பவித்ரா கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதை கடைசி வரைக்கும் யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. ட்ரஸ்டபிள் பர்சன் அப்படின்றதுல பவித்ரா டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் பிளேஸ் என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கலாம். Second Darshika. So Darshika game நல்லா விளையாடுவாங்க, கேமுக்காக ஃபைட் பண்ணுவாங்களே தவிர அவங்க சும்மா எல்லாத்தையும் எடுத்து பர்சனலாக எடுத்துக்கிட்டு உங்களை ஒரு வார்த்தையை வச்சு உங்களை ட்விஸ்ட் பண்ணுற பர்சன்லாம் கிடையாது. ஸோ தர்ஷிகாவுக்கு செகண்ட் பிளேஸ் கொடுக்கலாம். Third place Anshitha. S, ஏன்னா அன்ஷிதாவும் நல்ல பொண்ணு தான், எதையுமே மாற்றி பேச மாட்டாங்க. இங்கே ஒன்று சொல்லி அது இன்னொருத்தர்கிட்ட போட்டு கொடுக்கறது அப்படிலாம் இல்லை. அவங்கள ட்ரஸ்ட் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ஒரு கோபம், அந்த கோபத்தில் பயங்கரமாக ஹர்ட் பண்ணுற மாதிரி கத்துவாங்க. அதனால Anshitha third place. And fourth பிளேஸில் சௌந்தர்யா. அந்த பொண்ணு அப்பப்போ கண்டென்ட்டுக்காக ஒன்று பண்ணும், அப்புறம் கொஞ்சம் பொறாமையும் படும். ஆனால் அந்த பொறாமையை வெளியே சொல்லிடும். ஆனால் இப்போ ஒரு சிலர்லாம் இப்போ நம்ம ஆனந்தி எல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே குத்துவாங்களே, அந்த மாதிரி இல்லை. சௌந்தர்யா டேரெக்டாக போய் புரியுதோ புரியல ஒருத்த முகத்தில் போய் டக்குன்னு குத்திட்டு வந்துருவாங்க. டே நீ இப்படி தான்டா அப்படின்ற ஒரு பர்சன் தான் சௌந்தர்யா. ஸோ டெஃபினட்டாக அவங்களையும் ட்ரஸ்ட் பண்ணலாம். அடுத்தது தான் ஜாக்லின். ஜாக்லினை ட்ரஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நான் என்னோட ஒப்பீனியனில் சொல்கிறேன், எனக்கு பெருசாக ஜாக்லின் மேலே ட்ரஸ்ட் இல்லை. ஏன்னா அவங்க கூடவே சுற்றுவாங்க. இப்போ முத்துக்குமரன் கூடவே சுற்றுவாங்க. டே முத்து இந்த ஷர்ட்டை போடு முத்து, டே அதை பண்ணுடா இதை பண்ணுடான்னு பயங்கரமாக பேசுவாங்க. கிடைக்கிற கேப்லலாம் எப்படியாவது ஒருத்தர் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. முத்துக்கு எப்படிலாம் ஆப்பு வைக்கலாம், அவனை எப்படிலாம் பிராண்ட் பண்ணலான்னு கிடைக்கிற கேப்லலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஜாக்லின் எப்படி பண்ணுவாங்கன்னா ஒருத்தரை டேரெக்டாக அட்டாக் பண்ண மாட்டாங்க, இன்டெரக்டாக சுற்றி நிறைய பண்ணுவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ சௌந்தர்யாவை அவங்களுக்கு பிடிக்கல, ஒரு குரூப் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு அப்படின் போது, டேய் சௌந்தர்யா பண்ணுறது தப்பு தாண்டா, ஆனால் அவள் குழந்தடா, அவளுக்கு தெரியாதுடா அப்படின்வாங்க. அதே மாதிரி தான் தன் கூட இருக்கிற எல்லாரையும் வந்துட்டு அவங்க பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி அவங்களோட நெகட்டிவ் சைடை அழகாக போட்டு கொடுப்பாங்க. சாச்சனா பண்ணுறது தப்பு தான், சாச்சனா அடம் பிடிக்கிறா, ரொம்ப திமிரா பேசுகிறா, ஆனால் அது சின்ன பொண்ணுடா அப்படின்னு அவங்க பண்ணுற தப்பையெல்லாம் சொல்லி கடைசியில் வந்து அவங்க ஏதோ நல்லா பாசிட்டிவாக பேசுகிற மாதிரி முடிப்பாங்க. ஸோ ஜாக்லின் மேலே எனக்கு பெரிய ட்ரஸ்ட்டே கிடையாது. அடுத்த பிளேஸ் மஞ்சரி. மஞ்சரி மேலே ட்ரஸ்ட் இல்லாதது காரணம் அவங்க வாண்டடாக க்ரியேட் பண்ண மாட்டாங்க. பட் அவங்களோட கோபத்தில் அவங்க பயங்கரமான ரூடாக பிஹேவ் பண்ணுவாங்க. இப்போது சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நம்மளோட சாச்சனாவோட அந்த செங்கோல் காணாமல் போயிருக்கும். ஸோ செங்கோல் காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா எல்லாரும் நம்ம காணாமல் போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டாம், சொன்னால் அது ஆப்போனண்ட்டுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ப்ளஸ் நம்ம மக்களும் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் சண்டை வரும்போது நீங்கள் எதுக்கு அங்கே வந்தீங்க, எங்களது ஏதாவது திருட வந்தீங்களா அப்படின்னு ஜெஃப்ரி கேட்கும்போது நான் எதுக்கு திருடணும், எங்கள் செங்கோல் காணோம், நான் அதை தேடி வந்தேன் அப்படின்னு உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு சீக்ரெட் சொன்னாலும் அது நிற்காது, ஏதோ ஒரு கோபத்தில் அவங்க உளறிடுவாங்க. ஸோ மஞ்சரி என்னை பொறுத்த வரைக்கும் 6th place. And 7th பிளேஸில் சாச்சனா. அண்ட் சாச்சனா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே ஒன்று பேசுவாங்க, அங்கே ஒன்று பேசுவாங்க, சாரியே சொல்லாமல் நான் சாரி சொல்லிட்டேன்னு உட்காந்து ஒரு மணி நேரம் ஒப்பாரி வைப்பாங்க. ஸோ பட் சின்ன பொண்ணு இனிமேல் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆனந்தியை என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி பிளேஸ். ஏன்னா ஆனந்தியை நம்பவே முடியாது, செம்ம பாய்ஸ்னஸ். இந்த மாதிரி ஒரு பர்சன்ஸ்லாம் நம்ம லைஃப்பில் இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினச்சி பயப்படுற ஒரு பர்சன் பார்த்தேன்னா ஆனந்தி. ஏன்னா நம்மளுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக நமக்கு கூடவே இருந்து நமக்கு நல்லது பேசுகிற மாதிரியே பேசுவாங்க. இப்போ ஒருத்தர் ஃபீல் பண்ணி லோன்லியாக இருந்தாங்க அப்படின்னா என்னாச்சுடா, ஏன்டா சோகமாக இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைடா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ நீ அவங்க அது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா ஓ இது அவனோட வீக்னஸ் அப்படின்னு புரிஞ்சு அந்த வீக்னஸில் குத்தி அவனை காயப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு செம்ம விஷ பாட்டில், விஷ அண்டா ஆனந்தி. ஸோ ஆனந்தி தான் the most untrustable person in this season அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த பர்சன்ஸில் யார் ட்ரஸ்டபிள்னு நீங்கள் என்ன ரேங்க் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.